வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்வோம். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அவர் ரெஃபரன்ஸ் நம்பர் ஏப்ரல் 21, 2024. வங்கி ஏலம், அடுக்கு மாடி, லேண்டன் சாலை, கீழ்ப்பாக்கத்தில் இருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டு 4th ஃப்ளோரில் இருக்குது, 4வது தளம். கட்டப்பட்ட பகுதி வந்து 1805 சதுரடி. யூடிஎஸ் வந்து 885 சதுரடி. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 2,60,77,500. ஏல தேதி 24 மே 2024. நேரம் காலை 11லேருந்து 3 மணி வரைக்கும். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை உடனே அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். மறுபடியும் நம்பர் சொல்கிறேன், 8122414652. சில நேரங்களில் சொத்து வந்து ஏலத்தில் போகாமல் வாய்ப்பு இருக்குது. அதனால் சொத்து இருக்கிறதா என்று எங்கள்கிட்ட கேட்கவும். உங்களுக்கு எந்த ஏரியாவில் சொத்து வேணுமோ எங்களை பதிவு செய்யவும். இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.